புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 38வது நினைவு தினத்தையொட்டி திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை பகுதியில் புரட்சித் தலைவரின் திருவுருவப் படத்திற்கு AIADMK நிர்வாகிகள் மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலைகள் மற்றும் உணவை வழங்கினர். AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அறிவுறுத்தலின் பேரில் தமிழகம் முழுவதும் கழக நிர்வாகிகள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 38வது நினைவு தினத்தை அனுசரித்து வருகின்றனர். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆர்கேபேட்டை பகுதியில் AIADMKவைச் சேர்ந்த அரசு முன்னாள் தலைமை கொறடா பி.எம். நரசிம்மன் எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் 500 பேருக்கு வேட்டி சேலைகள் மற்றும் உணவை வழங்கி மகிழ்ந்தார். இந்நிகழ்ச்சியில் Velancheri Selvam, M. M. Kandasamy, A. B. Chandran, Kalvikkarasu Sekar, Govindammal Anandan, Jamuna Kumarasamy, Karthikeyan, Narasimhan, வழக்கறிஞர் வேலு, கிரிராஜா, மணி, ஹரிராஜா, வேலாயுதம், ஞானவேல், ராமராஜ், திருமூர்த்தி, பி.எம். மோகன், பேராசிரியர் கோ. ரஜினி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.